ஆறு படை வீடுகள்ல பழனிமலை ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்த மலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில அந்த பிரசித்தி பெற்ற பழனிமலை முருகன் பத்தின அதிசய தகவல்களோ, எந்தெந்த மாதிரியான அலங்காரத்துல பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான விவரங்களோ இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். அதுல அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்தவும் படுதான். அவைகள்ல நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி இது மாதிரியான வஸ்துக்கள். மார்கழி மாதத்துல மட்டும் பன்னீர் பயன்படுத்துறாங்களாம். இவைகள்ல சந்தனம் மற்றும் பன்னீர் தவிர மற்ற எல்லா விதமான வஸ்துக்களும் தண்டாயுதபாணி சுவாமியோட சிரசில வச்சுட்டு உடனடியா அப்புறப்படுத்திடுவாங்களாம். அதாவது முடிமுதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல சிரசு விபூதி அப்படிங்கிறது சித்தர்களுடைய உத்தரவால பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு பிரசாதமா இருக்கு. இந்த பிரசாதம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஆறு காலங்கள் தண்டாயுதபாணி சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரம் நடத்துறாங்க. இதுல ஐந்து முதல் ஏழு நிமிடங்களுக்குள்ள இந்த அபிஷேகம் அலங்காரம் நடந்து முடிஞ்சிருமா. அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அலங்காரம் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து அபிஷேகம் பண்ற வரைக்கும் பூமாலை சாத்துறதோ பூக்களால அர்ச்சனை பண்றதோ கிடையாதான். இரவு நேரத்துல முருகப்பெருமானோட மார்புல மட்டும் வட்ட வடிவில சந்தன காப்பு சாத்துவாங்களாம். விக்கிரகத்தோட புருவங்களுக்கு நடுவுல ஒரு பொட்டு அளவுக்கு தான் சந்தனம் வைப்பாங்களாம். ஒரு காலத்துல சந்தன காப்ப முகத்திலையும் பூசிக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு. தண்டாயுதபாணி விக்கிரகம் ரொம்ப சூடா இருக்கும்னு சொல்றாங்க. அதனால இரவு முழுக்க அந்த விக்கிரகத்திலிருந்து ஒருவித நீர் வெளிப்படும்னு சொல்றாங்க. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்து கூட கலந்து காலையில அபிஷேகம் நடக்கிறப்போ அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா வழங்கக்கூடிய முறையும் இங்க இருந்துட்டு இருக்கு. அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சிலையை சுத்தி இதுவரைக்கும் வெளியில எங்கேயுமே நம்ம உணர்ந்திருக்க முடியாத ஒரு விதமான சுகந்த மணம் அங்க பரவிக்கிட்டே இருக்குங்கிறது அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய ஒரு கூற்றா இருந்துட்டு இருக்கு. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன அழகான மரகதலிங்கம் இருக்காம். இவரை தரிசிக்கணும் அப்படின்னா வலது பக்கமா போயிட்டு தீபம் காட்டினால் மட்டும்தான் ஒளி ரூபத்துல அந்த லிங்க பெருமான நம்மளால தரிசனம் பண்ண முடியுமா. அது மட்டும் இல்லாம பழனியில இரண்டு மரகத லிங்கங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு முருகர் சன்னதியிலையும் இன்னொன்னு போகர்னுடைய சமாதிக்கு மேல் புறத்துல இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு மரகத லிங்கங்களையுமே போகர் பூஜை செய்து வழிபட்டதா தகவல் சொல்லுது. ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி சிலைய ராஜ அலங்காரத்துல தரிசனம் பண்ணணுமா இல்ல ஆண்டி கோலத்துல தரிசனம் பண்ணணுமா, இதுல எது சிறந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரங்கள் எதுவுமே இல்லாம ஆண்டி கோலத்துல பார்க்கும் போது நமக்குள்ள ஒரு மெய்ஞானம் உண்டாகும் அப்படிங்கிறதுக்காக பெரிய பெரிய ஞானிகள் எல்லாரும் அந்த கோலத்தை பாக்குறதுக்காக தவமா இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்துல பலவிதமான நிலைகளை கடந்தவர்கள், இவங்க எல்லாருமே அந்த கோலத்தை, அதாவது ஆண்டி கோலத்தை விரும்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வழக்குகள் எல்லாம் நடக்குது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கு, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க அலங்காரம் இல்லாத முருகப்பெருமான வணங்குறது தான் ரொம்ப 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 நல்லதுன்னு ஞானிகள் சொல்றாங்க. பல வருஷங்களா வாதாடிக்கிட்டு இருக்கேன், தீர்ப்பு தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க அலங்காரம் இல்லாத ஆண்டிக்கோல முருகனை வழிபட்டாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை தீருங்கிறதும் ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தீராத நோய், மருத்துவர்கள் இனிமேல் காப்பாற்ற முடியாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் முருகப்பெருமானோட ஆண்டி கோலத்தை தரிசனம் பண்ணும் போது அவங்களுக்கான நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவார்கள் அப்படிங்கிறதும் ஐதீகம். மனக்குழப்பம் இருக்கு, அதனால எனக்கு வந்து வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட ஆண்டியா இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடலாம், அவங்களுக்கும் ஒரு மன நிம்மதி கிடைச்சு மாற்றங்கள் உருவாகும்னு சொல்றாங்க. பேச முடியாதவங்க, உடல்ல குறைபாடு இருக்கிறவங்க, மன எழுச்சி, மன உளைச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட ஆண்டி கோலத்தை பார்த்தாங்கன்னா மனசுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம், ஆத்ம திருப்தி உண்டாகுங்கிறதும் ஐதீகம். அது மட்டும் இல்லாம பெண்ணுக்கு கல்யாணம் முடிக்க போறோம், பத்திரிகை அடிச்சு கும்பிட போறோம், வீடு விற்கிறது, வாங்குறது, கட்டடம் கட்டுறது, கட்டுனதுக்கு அப்புறம் கிரகப்பிரவேசம் பண்றது, சாமி கும்பிடுறது, இது மாதிரியான இது மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா ராஜ அலங்காரத்துல தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். சரி, நம்மளால சரி பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனம், நம்மளால முடியாது, மருத்துவர்கள்னாலையும் முடியாது, ஏன் வேற எந்த ஒரு சக்தியாலையும் முடியாதுன்னு சொல்றாங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா ஆண்டிக்கோலம் கொண்ட ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியை தவிர இந்த உலகத்துல வேற மருந்து, வேற ஒரு சக்தி உண்டான்னு கேட்டா சத்தியம் பண்ணி சொல்லலாம், கிடையவே கிடையாது. அதனால வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உண்டாய் உயிரானாய் உடலாய்.